ஒரு பையலும் காணோம். யாரோ வந்திருக்காங்க. அப்படியே கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க புதுசாக வந்திருந்தா. எப்படியோ ஒரு கட்சிக்கு ஆப்படிச்சு விட்டாங்க. ம் புதுசாக வந்திருந்தா அப்படியே கமெண்ட் பண்ணிக்கோங்க கீழே. T V K T V K fans யாராச்சும் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம், சில கேள்விகள் கேட்கணும். T V K fans யாராச்சும் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ வாங்க gamer. Yes Sudhin gamer. Yes hello proceed. Hi bro Tamil, how are you?
யாரா நீ டக்குவாயா? வாவ், ஹாய் ப்ரோ, கலாய்க்கிறீங்களா? Nice to meet you bro. ட்ரெண்டிங்டா, வாங்க ப்ரோ. ஹாய் அண்ணா. ஏய் கோகுல் வாடா, எப்படிடா இருக்க? நியூஸ் எல்லாம் பார்க்குறீங்களா பாய்ஸ்? கரூரில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர்த்த போட்டு தள்ளிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. Plan executed. கீழே இன்னொரு மொபைல் இருக்குது, அதனால் அதை பார்த்துட்டு. விஜய் அண்ணாவை விஜய் அண்ணாவை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்கா? கவலைப்படாதீங்க, வந்துடுவார். விஜய் அண்ணா எப்போ கரூர் வருவாரா? ஆக்சுவலி இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா போலீஸ் வந்து அதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த அன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் மீடியாவில் நீங்கள் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் சென்னை போயிட்டார், ஏர்போர்ட் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டார் அப்படிங்கிறதா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷோ பண்ணி காமிக்கிறது. ஆனால் அங்கே ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை யாருக்கும் ஷோ பண்ணி காட்ட மாட்டாங்க, கவலையே படாதீங்க. என்ன அப்படின்னா, போலீஸுக்கிட்ட வந்து விஜய் அவர்கள் பர்மிஷன் கேட்டிருக்காரு, நான் போய் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்டடா. ஆனால் விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அங்கே அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. ஏன்னா போலீஸ் அப்படி அனுப்பிச்சி விட்டுருந்தாங்கன்னா போலீஸுக்கு வந்து அங்கே பிரச்சனை வரும். ஏன்னா அங்கே இறந்தவங்களோட குடும்பங்கள் எல்லாம் கடும் கோபத்தில் இருப்பாங்க. ஏன்னா உங்களை நம்பி வந்தவங்க தானே, நீங்கள் தான் அவங்கள சேஃபாக பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு விஜய் ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து விஜயை போக சொல்லிட்டாங்க. என்ன ப்ரோ நேரத்தில் ரொனால்டோ ப்ளே பண்ணிகிட்டே இருக்காரு போல். ஆமாம் ஆமாம் ஆமாம், ப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க. Tvk விஜயை நினச்சா உங்களுக்கெல்லாம் அவர் ஒரு வீடியோ வீடியோ போடுற நிலமையில விஜய் கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆக்சுவலி பெரம்பலூரில் வர பதிமூணாம் தேதி மறுபடியும் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போய் மனு கொடுத்துருக்காரு. விஜயை கைது செய்வாங்களா? விஜயை கைது செய்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதுக்கு பதிலாக தான் ஏ ஒன்னா வந்து அவங்களோட கரூர் மாவட்ட செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல, மறந்துட்டேன். அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஒன் அக்யூஸ்டாகவும் புஸ்ஸி ஆனந்தை ஏ ஏ டூவாகவும் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து விஜய் அவர்களை பாதிக்குமான்னு கேட்டால் அதர்ஸில் வருது. அதர்ஸில் யார் கைதாவாங்கன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஐ மீன் நம்மளை தான் சொல்கிறேன், அவங்கள மாதிரி ஆட்களை தான் வந்து கைது செய்வாங்க.
சரி பிளேஸ் வாங்க ஐயா. சரிங்க சரிங்க, சந்தோஷமாக சரிங்க. அப்படியே சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் அவர்கள் ஆனால் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. உங்களுக்கு அதாவது நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க எல்லாருமே மோஸ்ட்டாக. அவர் யாரும் எல்லாம் அவர் போன உடனே அவர் போட்ட ஃபஸ்ட்டு விஷயம் வந்து குயிட்டாக இருந்தால் கஷ்டமாக இருக்குது ப்ரோ. நம்ம அப்படி கிடையாது. ஆக்சுவலி நீங்கள் இப்போ இப்போ போலீஸ் வந்து எனக்கு பர்மிஷன் கொடுத்தா தானே நான் ஒரு ஒரு இடத்துக்கு போக முடியும். போலீஸ் பர்மிஷன் தராமல் நான் எப்படி போக முடியும்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இது எல்லாமே ஒரு ப்ரீ பிளான்டுன்னு வச்சுக்கலாம் சொல்லப்போனால். ஏன்னா நம்ம ஓவராக ஆட்டம் போடுறோம், ஓவராக ஹைப் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு தாட் இங்கே வந்துருச்சு எல்லாத்துக்குமே. அதனால் தட்டி அடக்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ட்ராமான்னு கூட நினச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது உள்ள. ஆக்சுவலி செப்பல் தூக்கி அடித்தாங்க. யார் யார் அதை வீடியோவில் பார்த்தீங்கன்னு தெரியல. ஒரு செருப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஆறு செருப்பு தூக்கி அடிச்சிருக்கிறாங்க. உள்ள விஜயை வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வாட்டர் பாட்டில் தூக்கி போட்ட நேரத்தில் விஜயை கெட்ட வார்த்தை பேசினாங்க. அங்கே அடிதடி பிரச்சனையாச்சு. அதெல்லாம் யாருக்கு தெரியும் தெரில. இதெல்லாம் வீடியோ கிளிப் வந்திருக்கு. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க, மறந்துடாதீங்க பாய்ஸ். வேறு ஏதாவது கேள்விகள்? புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா தலைமறைவு ஆயிட்டாரு. ஆக்சுவலி இதில் நேம் கொடுத்த எல்லாருமே தலைவர் தலைமறைவில் தான் இருக்காங்க. விஜய்க்கு வந்து மறுபடியும் பாதுகாப்பு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மறுபடியும் திமுக ஆட்களே வந்து விஜய் வீட்டில் போய் போராட்டம் பண்ணியிருக்கானுங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. வேற ஏதாச்சும் டவுட்? விஜய் அவர்கள் மறுபடியும் பிரச்சாரத்துக்கு வருவாரான்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது இந்த இடத்துல கூட. ஏன்னா சிரிப்பாகவும் இருக்குது இதை நினச்சா. இதுக்கே ஓடி ஒளிஞ்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஏதோ ஒரே எஃபெக்ட் போட்டே ஆகணும். கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கு, பார்ப்போம். பதிமூணு பேர் இருக்கீங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை தட்டி விடுங்க பார்ப்போம். ஏதோ ஒரு பொண்ணு வீடியோ போட்டிருந்தா எப்படி உட்காந்து பார்ப்பானுங்க நம்ம ஆளுங்க. நம்ம ஆள் பாய்ஸ் வேஸ்ட். வந்த கூட்டம் அப்படியே ஓடிடுச்சு. அடுத்த பிளான் what is next?
சேனலுக்கு புதுசாக வந்துருந்தா அப்படியே சேனலை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கடா பாய்ஸ். கீழே ஒருத்தன் மொக்கையாக கமெண்ட் பண்ணிட்டு போனான், அவனும் போயிட்டானா? எல்லாரும் ஓடுறானுங்களே. Done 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 done. ஏழே பேர் தான் இருக்கீங்க, பன்னெண்டு பேர் வாங்க. T V K friends யாராச்சும் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க பாய்ஸ். டிவிகேன்னு இல்லை, மொத்தமாக எல்லாருமே எல்லாரும் ஒன்று தானே, ஜனநாயக நாடு. சேனலுக்கு புதுசாக வந்துருந்தா அப்படியே சேனலை லைக் பண்ணி விட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டம் நகர்வா டிவிக்கு என்ன பிளான் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பதிமூணாம் தேதி அடுத்தது பெரம்பலூரில் பிளான் பண்ணியிருக்காங்க, பார்ப்போம் நடக்குமா இல்லை தடுத்து நிறுத்துவாங்களா? அப்படி இவங்களா தடுத்து நிறுத்துறதுனால எதிர்கட்சிகளுக்கெல்லாம் என்ன லாபம் கிடைக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது ஐயா. என்னத்த சொல்கிறதுனே தெரில, ஓவரா ஆட்டம் போடுறாங்க எல்லாம். நேற்று எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அன்பில் மகேசன் அழுதாரு பார்த்தீங்களா? அவர் அழுதாருன்னு நான் இங்கே உட்காந்து அதை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன். அநியாயத்துக்கு அந்த ஃபேஸ் காமிக்கிறத பார்த்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ஸ்மைல் வந்துருச்சு. ஒருத்தன் நடிக்கலாம், ஓவரா நடிக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான். கொடுத்த காசுக்கு மேலே போவரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க, கீழே கமெண்ட் பண்ணுற கூட கஷ்டமாக இருக்கும் போல் பாய்ஸுக்கு.
சொன்ன உடனே தெரிச்சு வர்றான் எனக்கு பாரு. ஆடியில் சேவ் பண்ணிட்டு வரணும் வீடியோ. விஜய் கைது செய்வாங்களான்னு கேட்டு போனதோடு சரி. அவ்வளோ ஆசையாக இருக்கா நண்பர்களே, அவ்வளோ ஆர்வம். ஆ பாவண்டா அந்த ஆள் பண்ண மிகப்பெரிய தப்பு அரசியலுக்கு வரேன்னு சொல்லி வந்தது, முடிச்சே விட்டானுங்க. இன்னும் ஆனால் எதுவும் முடியல, இனிமே தான் இருக்குது. Game show now started. கிட்டத்தட்ட பதினோரு பேர் இருக்கீங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. விஜய் அவர்களை கைது செய்வார்களா? அவ்வளோது மாப்பிள்ளைக்கு வாய்ப்பே இல்லை அதுக்கெல்லாம். இருந்தாலும் சரி ஓகே, அப்படியே புதுசாக வந்துருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, அப்படியே பேசி கண்டென்ட்டை ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்போம். இதே பிள்ளைங்க போடுற வீடியோவாக இருந்தால் மட்டும்தான் போய் உட்காந்து வேடிக்கை பார்ப்பீங்களா என்ன? பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஏகப்பட்ட ஆளுங்க இங்கே இருக்கானுங்க. கிடைக்கிற டைமில் வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ரொம்ப ரொம்ப சிரமம். ஒர்க் போயிட்டு வந்து தூங்கி எந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கேமராவை தூக்கிட்டு வந்து இப்படி செல்ஃபோனை தூக்கிட்டு வந்து உட்காந்து லைட்டை செட் பண்ணி மண்டையே வெடிச்சிடும். எடிட்டிங் கொடுத்து ஷார்ட்ஸு போட்டு இன்ஸ்டாவில் போஸ்ட்டு போட்டு எவ்வளோ ஒரு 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 க்ரியேட்டர் ஒரு நாளைக்கு எவ்வளோ கஷ்டப்படுவான் தெரியுமா? எத்தனை பேர்த்திட்ட பேட் கமெண்ட் வாங்கணும்னு தெரியுமா? வாங்க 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 வாங்க, ஆன்லைனில் ஃப்ரீயாக இருந்தால் வாங்க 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 வாங்க. Tvk நிலைமை என்னன்னு சொல்லி ஹெட்லைன் கொடுத்துக்கிறேன். இப்போ என் நிலைமை என்னன்னு தான் கேட்கணும் நான். ஒருத்தர் லைக் பண்ண மாட்டேங்கிறான் பாவி பசங்க. சரியா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரக்கு எனக்கு ஒரு எவ்வளோ ஒரு இருபத்தி மூணு சப்ஸ்கிரைபர் வேணும். இப்போ இவனுங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலே நான் இருபத்தி மூணு சப்ஸ்கிரைபர் ஆகி ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்திருப்பேன். இவனுங்க சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறானுங்க, கமெண்டும் பண்ண மாட்டேங்கிறானுங்க, வேடிக்கை மட்டும் பார்க்குறானுங்க. அப்பா கடவுளே. Tvk நிலைமை என்ன? What is next plan execute?
சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை தட்டி விடுங்க நண்பர்களே. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கரூர் துயரச்சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பாய்ஸ்? வீடியோ பண்ணுறதுக்குள்ளே உயிரே போயிட மாட்டேங்குதுடா சாமி. ஓ எல்லாம் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? கீழே கமெண்ட் பண்ணிக்கங்க பாய்ஸ். எல்லாம் எல்லாம் தலை தெரிச்சு வர்றீங்க. ஒரு இருபது நிமிஷம் ஒரு லைக்கை தட்டி விட்டதுக்கு நன்றி தங்கமே. யாருன்னு தெரில, பட்டு ரொம்ப thanks. கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா கூட சந்தோஷமாக இருக்கும். ஆறுக்கு ஆறு like, thank you, love you so much. Okay, சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஒரு லைக்கை தட்டி விட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலி யாரும் அதிகமாக பேச மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நர்வஸ் தான். அந்த நர்வஸை தூக்கி குப்பையில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். டேன் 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 டேன். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? ஒரு வீடியோ எடுக்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. கண்ணெல்லாம் எரியுது பாருங்க. லைட்டு தெரியுதா? பக்கத்தில் வச்சு லைட்டை வச்சு எடுத்துட்டு இருக்கேன். ஏங்க டைம் என்னாச்சு? ஓ my God, ஏழரை ஆயிடுச்சா? சரி, இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கடையை சாத்திட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடணும். யாரோ வந்திருக்காங்க, வாங்க. கீழே அப்படியே கமெண்ட் பண்ணிக்கோங்க ப்ரோஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். வரும்போது மலையாட்டம் வந்தானுங்க, போகும்போது குபு குபுன்னு போயிட்டானுங்க. ஒரு பயலுங்க.
சரி, மறுபடியும் லைவுக்கு நாளைக்கு வரேன். நாளைக்கு வந்து லைவ் போடுறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் என்னோடய லைவில் உட்காந்து வேடிக்கை பார்த்ததுக்காக ரொம்ப thanks and love you so much. Tomorrow ஒரு இதே டைமுக்கு வாங்க, இதே டைமில் லைவ் போடுறேன், வந்து பார்த்துட்டு போங்க, பேசலாம் ஜாலியாக. பாய்.